ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய பண்ணையார் இருந்தார். அந்த கிராமத்தின் நிலங்கள் எல்லாம் அவருக்கே சொந்தம். அந்த பண்ணையாரிடம் முனியன் என்ற ஏழை விவசாயி வேலை பார்த்து வந்தான். அவனுக்கு ஒரு சின்ன குடிசையும் கொஞ்சம் நிலமும் இருந்தது. முனியன் ஒரு நாள் பண்ணையாரிடம் போய்,
ஐயா, உங்கள் நிலங்களில் எல்லாவற்றிலும் விதை விதைத்து விட்டீர்கள். என் நிலம் மட்டும் சும்மா இருக்கிறது. அதில் விதைக்க எனக்கு கொஞ்சம் தானியம் தாருங்கள்.
என்று கேட்டான். பண்ணையார் கோபத்துடன்,
உனக்கு சொந்தமா பயிரிடணும்னு ஆசை வந்துருச்சா? என் நிலத்திலேயே வேலை செய். அங்க அரை வேற்று கஞ்சியாவது உனக்கு கிடைக்கும்.
என்று கூறிவிட்டார். முனியன் வருத்தத்துடன் வீட்டுக்கு சென்று தன் மனைவியிடம் நடந்ததை சொன்னான்.
தானியம் கிடைக்கவில்லை. நாமும் நம் குழந்தைகளும் எப்பவும் போல பசியில் இருக்க வேண்டியதுதான். இதுதான் நம் தலைவிதி.
என்று புலம்பினான். அவர்கள் குடிசையில் ஒரு குருவி கூடு கட்டி இருந்தது. அதை பார்த்த முனியன்,
பாவம், வாய் பேச முடியாத உயிருக்கு நாம் தொந்தரவு கொடுக்க கூடாது.
என்றான். அந்த குருவி கூட்டில் நான்கு குஞ்சுகள் பிறந்தன. திடீரென்று ஒரு நாள் ஒரு பாம்பு அந்த கூட்டுக்குள் நுழைவதை பார்த்த குருவி குஞ்சுகள் கத்தின. உழவன் ஓடி வந்து பாம்பை பிடித்து கொள்வதற்குள் பாம்பு மூன்று குஞ்சுகளை தின்றுவிட்டது. தரையில் விழுந்த ஒரு குஞ்சுக்கு மட்டும் கால் ஒடிந்திருந்தது. முனியன் அந்த குஞ்சை அன்போடு எடுத்து அதற்கு சிகிச்சை அளித்தான். பிறகு மீண்டும் கூட்டில் வைத்து உணவளித்து நன்றாக பார்த்து கொண்டான். குருவியின் கால் குணமானதும் அது பறந்து சென்று விட்டது. உழவனும் குடும்பமும் இன்னும் வறுமையில்தான் இருந்தார்கள். அப்போது முனியன் வளர்த்த அதே குருவி அவர்களின் வீட்டுக்கு வந்தது. அது முனியன் கையில் மூன்று விதைகளை கொடுத்து,
இதை உன் வீட்டு தோட்டத்தில் ஒன்றும், வீட்டின் முன்புறத்தில் ஒன்றும், ஜன்னலோரத்தில் ஒன்றும் நட்டு வை. என் மீது காட்டிய அன்புக்கு நன்றி.
என்று சொல்லிவிட்டு பறந்தது. முனியன் குருவி சொன்னபடியே அந்த மூன்று விதைகளையும் நட்டான். மறுநாள் காலையில் அங்கே மூன்று பெரிய பூசணிக்காய்கள் காய்த்திருந்தன. அவன் ஆச்சரியப்பட்டான்.
அந்த பூசணிக்காய்களில் ஒன்றை பாதியாக வெட்டி பார்த்தான். அதன் உள்ளே இருந்து விதவிதமான சுவையான உணவுப் பொருட்கள் வந்தன. எல்லோரும் மகிழ்ச்சியாக சாப்பிட்டார்கள். மற்றொரு பூசணிக்காயை பிளந்தபோது அதிலிருந்து அழகான ஆடைகள் மற்றும் விலை உயர்ந்த நகைகள் இருந்தன. கடைசியாக இருந்த பூசணிக்காயை பிளந்து பார்த்தபோது அதில் முனியன் ஆசைப்பட்ட விதைகள் இருந்தன. அந்த விதைகளை வைத்து முனியன் நல்லபடியாக விவசாயம் செய்து உழைத்து வாழ்ந்து வந்தான். அவன் குடும்பமும் அவனும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தன. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.